என்னதான் பெரிய பெரிய ஹீரோக்கள், பெரிய பெரிய இயக்குநர்கள் பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் படம் எடுத்தாலும் கூட அந்த படத்தில் சரக்கு இருந்தால் மட்டும்தான் நல்லா ஓடும். அதாவது நான் சொல்கிறது கதை சரக்கு. ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா படத்தில் சரக்குன்னு சொல்லப்படுறது இந்த ட்ரக்ஸு, ஆக்ஷன், துருப்பிடிச்ச பழைய பீரங்கிகள், இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட அந்த ஒரு ஆயுதங்கள், இதையெல்லாம் வச்சு தான் தொடர்ந்து படங்களை வந்து பிரம்மாண்டமான ஆக்ஷன் படம் அப்படின்லாம் சொல்லி ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் பல படங்கள் வெற்றியும் அடைந்திருக்கு, சில படங்கள் மண்ணையும் கவியிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சின்ன படங்களாக இருந்தாலும் கூட நல்ல படங்களாக இருந்தால், நல்ல கதையாக இருந்தால் அந்த படத்தை மக்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஆயிரக்கணக்கான படங்கள் தமிழ் சினிமாவில் இருக்குது. இப்போ வரைக்கும் அது தொடர்ந்து நிரூபணமாயிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு போன வருடம் லப்பர் பந்து அப்படிங்கிற ஒரு சின்ன படம் வந்து பார்த்தீங்கன்னா சக்க போர்டு போட்டுருச்சு, வேற லெவலில் தெறிக்க விட்டுருச்சு அந்த படம். ஸோ அப்படியே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படம் நமக்கே தெரியும், நம்ம சசிகுமார் நடிப்பில் உருவாகி இருக்கிற படம். அபிஷன் அப்படிங்கிற ஒரு அறிமுக இயக்குனர் இயக்கியுள்ள படம். இந்த படத்தோட வசூல் நாளுக்கு நாள் எகிரிட்டே போகுது. மே 1ஆம் தேதி சூர்யாவோட retro படத்தோட மோதிச்சுன்னு சொல்ல முடியாது, சூர்யாவோட retro படத்தோட மோதுற அளவுக்கு இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ வலிமை கிடையாது. ஒரு சின்ன படம். இந்த படம் அதற்கான ரசிகர்களை தேடி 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 பார்த்தீங்கன்னா தியேட்டருக்கு வர வச்சுது. படம் நல்ல படம், ரிசல்ட் வர அந்த படத்தை எல்லாரும் கொண்டாட ஆரம்பித்தாங்க. suriya உள்ளிட்ட பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த குழுவை கூப்பிட்டு பாராட்டி தள்ளியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த படத்தோட வசூலும் பார்த்தீங்கன்னா இதன் விளைவாக அதிகமாகிட்டே இருக்குது. 25 கோடி நாங்கள், 50 கோடி நாங்கள், இதான் இப்போ 75 கோடி வசூலை வந்து வேர்ல்டு வைடாக வந்து கலெக்ட் பண்ணிருக்கு இந்த படம். ஸோ இதே ரேஞ்சில் போச்சு அப்படின்னா இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த படம் 100 கோடி வசூலை அசால்ட்டாக அடிக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். படத்தோட பட்ஜெட் வெறும் 7 கோடி 8 கோடி தான். ஆனால் இப்போ 100 கோடி வசூலை நோக்கி போகுது அப்படிங்கும்போது தயாரிப்பாளருக்கு கிடைத்த லாபம் நினைச்சாவே வந்து அப்படி கண்ணை கட்டுது. அவ்வளோ பெரிய தொகை லாபமாக மட்டும் வரப்போகுது. ஸோ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.